பொங்கல் பண்டிகையொட்டி டாஸ்மாக்கில் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கவில்லை என மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். கோவை மாவட்டம் சூலூரில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த பின் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் வைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
கூடுதலா எங்க பண்ணுங்கிறத அவங்க பண்றாங்க.
டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பொங்கலுக்கு ஏதாவது இலக்கு நிர்ணயிச்சிருக்கீங்களா?
இலக்கெல்லாம் கிடையவே கிடையாது. இலக்குன்னு போனா குறையணும்னு தான் நினைப்போம். அதனால அது வந்து கூடணும்னு நாங்க நினைக்கிறது இல்லை. நாங்க வந்து அதுல ஏதாச்சும் ஒரு கணக்கு அதிகாரிகள் பார்க்கிறாங்கன்னா இது தவறான இடத்துக்கு போகுதா என்பதை கண்காணிப்பதற்காக பார்க்கிற கணக்கு. ஏன் வியாபாரம் ஆகலைன்னு பார்க்கிறது இல்லை. இது வேற ஏதாவது தவறான இடத்திற்கு போகிறதா என்பதை பார்ப்பதற்கு. மொத்தமாக நம்முடைய கோவை மாவட்டத்திலே மட்டும், கோயம்புத்தூர் மாவட்டத்திலே மட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு ரேஷன் கடைகளிலே இந்த தொகுப்பு கொடுக்கப்படுகிறது. மொத்தமாக பதினோரு லட்சத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தாறு குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த தொகுப்பு கொடுக்கப்படுகிறது. ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை ஒரு கிலோ, அதே போல ஒரு முழு கரும்பு ஆயிரம் ரூபாய். இந்த தொகுப்பு இந்த பதினோரு லட்சத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு குடும்பத்திற்கும் நம்முடைய கோவை மாவட்டத்திலே கொடுக்கப்படுகிறது. ஏறத்தாழ இதற்காக மட்டும் நூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாடு முழுவதும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த அந்த முன்னெடுப்பின் காரணமாக ஏறத்தாழ இருபத் ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்பத்திற்கு, குடும்ப அட்டைதாரர்களுக்கு இது கொடுக்க கொடுக்கப்பட இருக்கிறது.